Welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்கிற வேதியியல் கெமிஸ்ட்ரியில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஜிகேவை பொறுத்தளவுக்கு நம்ம சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியாக டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தமிழ்லையும் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? Answer John Dalton. Asia மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை ஏது? ஆன்சர் அப்சரா. தனிமங்கள் இயற்கையில் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனவை என கூறியவர் யார்? Answer John Dalton. யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் யார்? Answer Martin Clauber. ஆவர்த்தன அட்டவணையில் பதினேழாவது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஹாலஜன்கள். பிச் பிளண்டை பிரித்தெடுக்கும் போது கிடைக்கும் புதிய பொருளின் பெயர் என்ன? Answer radium. ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு எவ்வளவு? ஆன்சர் பெக்கோரல். கனமான அணுவின் உட்கரு பிளவுற்று இரண்டு சிறு உட்கருக்களாக மாறும் பொழுது அதிக ஆற்றலுடன் நியூரான் வெளியேற்றப்படும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் அணுக்கரு பிளவு. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தாராப்பூர். பல்வேறு தொழிற்சாலைகளில் புகையை உணரும் கண்டுணர்வியாக பயன்படுவது எது? ஆன்சர் அமர்சியம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. இரும்பு ஐசோடோப்பான இரும்பு ஐம்பத்தி ஒன்பது எதற்காக பயன்படுகிறது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் வந்து பயன்படுது. ஆவர்த்தன அட்டவணையில் இரண்டாவது தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் காரமண் உலோகங்கள். லேசான தாதுவான ஜிங்க் பிளண்ட் இசட்என்எஸ் எந்த முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது? ஆன்சர் நுரை மிதப்பு முறை. விமானத்தின் பகுதிகள், பிரஷர் குக்கர் ஆகியவை செய்ய பயன்படுவது எது? ஆன்சர் டியூராலுமின். தாமிரத்தின் உருகுநிலை எவ்வளவு? ஆன்சர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரச கலவை எது? ஆன்சர் டின் ரச கலவை.
இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் என்ற பெருமைக்குரியது எது? ஆன்சர் பாம்பன் பாலம். துரு என்பது என்ன? ஆன்சர் நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் ஆகியவற்றை தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் வெண்கலம். ஒரே நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் வேறுபட்ட அணு எண்களையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஐசோடோன்கள். மாறா வெப்ப மற்றும் அழுத்த நிலையில் சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம அளவு எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இது யாருடைய கூற்று? ஆன்சர் அவகோட்ரா. திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை எந்த விதி வந்து விளக்குகிறது? ஆன்சர் ஹென்ரியின் விதி. நீல விட்ரியாலின் ஐயுப்பாக்க பெயர் என்ன? ஆன்சர் காப்பர் ரெண்டு சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் தெவிட்டிய கரைசலில் கரைந்துள்ள கரைபொருளின் அளவை விட குறைவான கரைபொருள் அளவை கொண்ட கரைசல் எது? ஆன்சர் தெவிட்டாத கரைசல். வெள்ளையடிக்கப்பட்ட சுவர்களுக்கு ஒரு மினுமினுப்பு தன்மையை கொடுப்பது எது? Answer calcium carbonate. மனித உடலில் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் எது? ஆன்சர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஜிப்சத்தின் ஐயுப்பாக்க பெயர் என்ன? Answer calcium sulphate dihydrate. மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஐந்து புள்ளி ஆறுக்கு கீழ் செல்லும் போது ஏற்படுவது எது? ஆன்சர் அமிலமழை. நடுநிலை தன்மை கொண்ட மண்ணில் அதிகம் வளர்வது எது? ஆன்சர் கரும்பு. மேலும் எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருட்களுக்கு தனிமங்கள் என பெயரிட்டவர் யார்? Answer Robert Boyle. திண்ம நிலையிலிருந்து நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் செயல் எது? ஆன்சர் பதங்கமாதல். இயற்கையில் கிடைக்கும் தனிமங்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் தொண்ணூற்றி ரெண்டு. கீழ்காண்பனவற்றில் உலோக போலிகள் எவை? ஆன்சர் ஏ மற்றும் சி சரி. Germanium, germanium, arsenic, boron, silicon இது உலோக போலிகள். ஒரு நானோமீட்டரின் அளவு என்ன? ஆன்சர் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது நானோமீட்டர்.
வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் என்ன? ஆன்சர் டின்டால் விளைவு. நோய் கண்டறியும் பரிசோதனை கூடங்களில் இரத்தத்தில் இருந்து இரத்த செல்களை பிரித்தெடுக்க எந்த முறை வந்து உதவுகிறது? ஆன்சர் மைய விலக்கு முறை. எஸ்இஎம் என்பது என்ன? ஆன்சர் அலகிட்டு மின்னணு நுண்ணோக்கி. தனிமத்தில் அலோகத்திற்கு உதாரணம் எது? ஆன்சர் ஏ பி சரி, கார்பன், ஆக்சிஜன், நியான், குளோரின். வாகனத்தின் முகப்பு விளக்கு எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் டின்டால் விளைவு. தலைகீழ் விகித விதியை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஜெர்மியஸ் ரிச்சர். கேக்கில் உலர் திராட்சை பொதிந்தது போல் இருப்பது யாருடைய அணுமாதிரி? Answer J J Thomson. அணு அமைப்பு ஆராய்ச்சிக்காக ரூதர்ஃபோர்டு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்ணையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஐசோபார். புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுவது எது? ஆன்சர் கோபால்ட் அறுபது. ஒரு ஆற்றல் மட்டத்தில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை? Answer two n square. தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வயதை கணக்கிட உதவுவது எது? ஆன்சர் கார்பன் பதினாலு. ஆர்பிட்டால்களில் உள்ள எலக்ட்ரான்களின் தன்மையை குறிப்பது எது? ஆன்சர் குவாண்டம் எண்கள். நியூரான்களை நியூட்ரான்களை கண்டுபிடித்தவர் யார்? Answer James Chadwick. கழுத்து கழலை சிகிச்சைக்கு பயன்படுவது எது? ஆன்சர் அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. அணுக்கரு இயற்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரூதர்போர்டு. முதல் முதலில் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் டாபரீனர். நூற்றி பதினேழாவது தனிமம் எது? ஆன்சர் டென்னசன். உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம் எது? Answer hydrogen. அரிய வாயுக்கள் என அழைக்கப்படுவது மந்த வாயுக்கள். அறை வெப்ப நிலையில் திரவமாக உள்ள ஒரே உலோகம் எது? ஆன்சர் பாதரசம். எண்ம விதியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் நியூலாந்து. கார உலோகங்கள் என்று அழைக்கப்படும் தொகுதி எது? ஆன்சர் எஸ் தொகுதி. வானிலை பலூன்களை நிரப்ப பயன்படும் வாயு எது? Answer helium. Henry Moseley அணு எண்ணை கண்டுபிடிக்க காரணமான ஆராய்ச்சி எது? ஆன்சர் எக்ஸ்ரே அலைமாலை ஆராய்ச்சி. ஐயுப்பாக்க நிறுவனத்தின் செயலகம் எங்கு அமைந்துள்ளது?
ஆன்சர் அமெரிக்கா. எதிர்கால எரிபொருளாக கருதப்படுவது எது? Answer hydrogen. மின் விளக்குகளில் அதில் உள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு எது? Answer argon. ஈதல் சகபிணைப்பு மூலம் உருவாகும் அயனி எது? Answer ammonium. அதிக வினைத்திறன் கொண்ட சோடியமும் நச்சுத்தன்மை வாய்ந்த குளோரின் வாயுவும் இணைந்து உருவாகும் பொருள் எது? ஆன்சர் சாதாரண உப்பு. எட்டு எலக்ட்ரான் விதி என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் கோசல் லூயிஸ் கொள்கை. மந்த வாயுக்களின் இணைதிறன் என்ன? ஆன்சர் பூஜ்ஜியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எக்ஸ்கதிர் படிக நிறமானி ஆய்வுகளின் அடிப்படையில் ஒரு சில அயனி சேர்மங்கள் சகபிணைப்பு சேர்மங்களின் பண்புகளை பெற்றிருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஃபஜான். ஈதல் பிணைப்பில் ஈடுபடும் எலக்ட்ரான்கள் தனி இரட்டை. இரும்பு சாமான்களில் துருப்பிடித்தல் நிகழ காரணம் என்ன? ஆன்சர் ஆக்சிஜனேற்றம். எறும்பு மற்றும் தேனீ கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பார்மிக் அமிலம். நீல லிட்மஸ் தாளை சிவப்பு லிட்மஸாக மாற்றும் அமிலம் எது? ஆன்சர் மாற்றுவது எது? ஆன்சர் அமிலங்கள். நமது உடலில் உள்ள மிகவும் கடினமான பகுதி எது? ஆன்சர் பல் எனாமல். பற்பசைகள் செய்ய பயன்படும் சேர்மம் எது? Answer calcium phosphate. நெகிழியை உருவாக்க பயன்படும் பல படிமங்களை குறிப்பது எது? ஆன்சர் ரெசின் குறியீடு. சிட்ரஸ் பழங்கள் விளைய ஏற்ற மண் எது? ஆன்சர் காரத்தன்மை உடைய மண். காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படும் அமிலம் எது? ஆன்சர் கார்பானிக் அமிலம். மூன்றாவது படிக புறவேற்றுமை வடிவம் எது? ஆன்சர் புல்லரின். நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஃப்ரெடரிக் ஹோலர். தொட்டி சாயத்திற்கு உதாரணம் எது? Answer indigo. முதல் முதலில் பென்சிலின் என்ற நுண்ணுயிர் எதிரியை பென்சிலியம் நொட்டேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பிரித்தவர் யார்? Answer Alexander Fleming. ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஆன்சர் பத்தினடுக்கு ஒன்பது மீட்டர். துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் கந்தகம்.
மின் கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் ஆகியவை தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் தாமிரம். கரிக்கோலின் நடுத்தண்டில் பயன்படுவது எது? Answer graphite. வனஸ்பதி நெய் தயாரித்தலில் நன்கு தூளாக்கப்பட்ட எது வந்து வினைவேக மாற்றியாக பயன்படுகிறது? Answer nickel. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு தனது தனிப்பட்ட முயற்சியால் ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார்? Answer Joseph Priestley. உலர் பனிக்கட்டி என்பது என்ன? Answer carbon dioxide. Solvay முறையில் தயாரிக்க பயன்படுவது எது? Answer sodium bicarbonate. பொருண்மை அழியா விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நிறை அழிவின்மை விதி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாறா விகித விதியை கூறியவர் யார்? Answer Joseph Proust. நீரானது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதன் முதலில் யாரால் தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் ஹென்றி கேவென்டிஷால். கடின நீர் சலவை செய்வதற்கு ஏற்றவை இவை துணிகளுடன் சேர்ந்து உருவாக்குவது எது? Answer scum. வடிகட்டுதல் முறைக்கு உட்படுத்தப்பட்ட பின் பெறப்பட்ட காய்ச்சிய நீர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வாழை வடிநீர். ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு உதவும் அமிலம் எது? ஆன்சர் பென்சாயிக் அமிலம். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளில் காணப்படும் அமிலம் எது? ஆன்சர் சல்ஃபியூரிக் அமிலம். அமிலம் என்ற சொல் அசிடஸ் என்ற சொல்லில் இருந்து உருவானது. அசிடஸ் என்பது எந்த மொழி சொல்லிலிருந்து உருவானது? ஆன்சர் லத்தீன். பாறைகளை குடைந்து வெளியே எடுக்கப்படுவது எது? ஆன்சர் ஹைட்ரோ கார்பன்கள். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படுவது எது? ஆன்சர் இயற்கை வாயு. மின்சார உற்பத்திக்கு முதன்மையான எரிபொருளாக பயன்படுவது எது? ஆன்சர் துணை பிட்டுமினஸ். கல்கரி எத்தனை சதவிகிதம் கார்பனை கொண்டுள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தெட்டு சதவிகிதம். சதுப்பு நில வாயு என்று அழைக்கப்படுவது எது? Answer methane. Ethane வாய்ப்பாடு என்ன? Answer C two H eight H six. எல்பிஜியில் சேர்க்கப்படும் துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எது? ஆன்சர் மெர்காப்டன். இயற்கை வாயுவில் மீத்தேன், ஈத்தேன் என்ற கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அது என்ன? ஆன்சர் உலர்வாயு. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுத்தல் பணி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. பிட்டுமினஸ் நிலக்கரியில் உள்ள கார்பனின் சதவிகிதம் என்ன?
ஆன்சர் நாற்பத்தஞ்சிலிருந்து எண்பத்தாறு சதவிகிதம். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்டில் கெமிஸ்ட்ரியில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.